இவ்வாறு ஒரு நேர்த்தியான பாதையிலே வழிநடத்தி கொண்டிருக்கின்றது. உண்மையிலே நான் எங்களுடைய தலைவரை தலைவர் தலைவரை இட்டு நான் அடிக்கடி பெருமைப்படுவதுண்டு. ஏனென்று சொல்லி சொன்னால், அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை என்பது மிகவும் வசதியான வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள். இந்த நாட்டினுடைய ஆரம்ப கால ஆட்சியாளர்களோடு குடும்ப நண்பர்களாக அவருடைய பாட்டன் தந்தை வாழ்ந்திருக்கிறார்கள். அப்படி இருந்தும் கூட வடகிழக்கு எங்களுடைய தாயகம், இங்கே வாழுகிற மக்கள் எங்களுடைய இரத்தத்தின் இரத்தங்கள், அவர்கள் அடிமை தலையிலிருந்து விடுபட வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு அவர்கள் அவருடைய தந்தையும் பாட்டனாரும் பயணித்து வந்த பாதையிலே அது சிங்கள பேரினவாதத்துக்கு ஒரு நெருக்கடியை ஏற்படுத்துகிற பொழுது அவர்கள் எங்களுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய தந்தையாரை கொழும்பிலே வைத்து படுகொலை செய்கின்றார்கள். அந்த படுகொலைக்கு அந்த படுகொலை அவர்களுடைய குடும்பத்தை பொறுத்தவரையிலே ஒரு ஈடு செய்யப்பட முடியாத பேரிழப்பு. அப்பொழுது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் தன்னுடைய சட்ட தொழிலை முடித்து ஓர் ஆண்டுகள் கூட ஆகவில்லை. அவர் ஒரு சட்டத்தரணியாக தனக்கான ஒரு சொந்த காலில் நின்று ஒரு தொழிலை செய்வதற்கான தொழிலை அந்த சட்ட தொழிலுக்குள் புகுந்து ஓர் ஆண்டு கூட ஆகவில்லை. அப்பொழுது அவருடைய சட்ட தொழிலுக்கு வழிகாட்ட வேண்டியவராகவும் அவருடைய தந்தை இருந்தார். அவர்களுடைய எதிர்காலம் தொடர்பாக வழிகாட்ட வேண்டியவராகவும் அவருடைய தந்தை இருந்தார். இருந்தாலும் அந்த தந்தை இழக்கிற பொழுது அவர்கள் தனிமரமாக தவிக்கின்றார்கள். அதுவும் சிங்க தென்னிலங்கை ஒரு சிங்கள தேசத்தின் தலைநகரத்திலே, அந்த சிங்கள தேச தலைநகரத்துக்குள் அவர்கள் மிகச் செல்வந்தர்களாகவும் ஒரு அரசியல் பாரம்பரிய ஒரு நீண்ட அரசியல் வரலாற்றை கொண்டவர்களாகவும் இருக்கிற பொழுது அந்த அரசு இவர்களை சிங்கள அந்த தங்களுடைய நாட்டிற்கு எதிரானவர்களாக சித்தரித்து அந்த கொலையை செய்கிற பொழுது அங்கே அவர்கள் மிக பெரும் நெருக்கடியை சந்திக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழலிலே அவர்கள் தங்களை அமைதியாக்கிக் கொண்டிருக்க முடியும், அல்லது அந்த அரசோடு ஒத்துழைத்து செயல்படுகின்ற ஒரு முடிவுக்கு சென்றிருக்க முடியும். அதற்கு நேர்மாறாக எங்களுடைய தமிழீழ தேசத்திலே இந்த விடுதலை போராட்டத்துக்கு தலைமை தாங்கிக் கொண்டிருந்த எங்களுடைய தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் குமார் பொன்னம்பலம் ஐயாவுக்கு ஒரு மாமனிதர் விருது கொடுத்த பொழுது அதனை பெருமனதோடு ஏற்றுக்கொண்டது மட்டுமல்லாமல் அடுத்த ஆண்டிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பை தேசிய தலைவர் உருவாக்கிய சந்தர்ப்பத்திலே கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தை அந்த கூட்டமைப்புக்குள் போட்டியிட வேண்டும் என்ற கோரிக்கை தலைமையால் முன்வைக்கப்பட்ட பொழுது அந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு அதற்குள் அவர் வருகின்றார். அது அந்த பயணம் என்பது ஒரு மிக சவாலான ஒரு பயணம், மிக கடுமையான ஒரு பயணம், மிக ஆபத்து நிறைந்த ஒரு பயணம்.
அந்த பயணத்திலே அந்த விடுதலை போராட்டத்தோடும் மிக நெருக்கமாக பழகி அந்த தலைவருடைய ஆலோசனைகளை பற்றி அரசியல் துறை பொறுப்பாளர் தமிழ்ச்செல்வன் அண்ணா அவருடைய மிக நெருக்கமான ஆலோசனைகளை பெற்று புலித்தேவன் அண்ணா, நடேசன் அண்ணா போன்றவர்களுடைய இன்னும் பலர் பலருடைய நேரடி ஆலோசனைகளோடு இந்த போராட்ட பாதையிலே கடந்து வந்தார். ரெண்டாயிரத்தி ஒன்பதில் இந்த போராட்டம் மௌனிக்கப்படுகின்ற பொழுது நாங்கள் ஒரு நடுக்கடலிலே கப்பல் தாழ்ந்து மிதப்பிலே மிதக்கின்ற மித தத்தளித்துக் கொண்டிருக்கின்றவர்கள் போன்ற நிலையில் நின்ற பொழுது மிக துணிகரமாக ஒரு முடிவெடுத்து கூட்டமைப்பு தலைமைத்துவம் ஒரு பிழையான பாதையிலே செல்வதற்கு தீர்மானித்த பொழுது மிக நிதானமாக ஆறு மாதம் ஆறு ஏழு எட்டு மாதங்கள் சம்பந்தனையாவுக்கு பின்னாலும் முன்னாலும் திரிந்து கெஞ்சி கூத்தாடி மன்றாடி அவர் இந்த இந்த கொள்கையை கைவிடாதீர்கள் என்று எவ்வளவோ பிரயத்தனங்களை செய்து அந்த பிரயத்தனங்கள் அனைத்தும் தோற்ற நிலையிலே மிக துணிச்சலாக ஒரு முடிவெடுத்தார், நாங்கள் இந்த கொள்கையை கைவிடக் கூடாது என்று. அன்று நாங்கள் அந்த முடிவெடுத்து எடுக்கிற பொழுது அவரோடு நானும் திருமதி பத்மினி சிதம்பரநாதனும் உடனிருந்தோம். ஸ்ரீகாந்த் ஐயாவும் சிவாஜிலிங்கம் ஐயாவும் அவர்களும் ஒரு தனிவழி முடிவெடுத்திருந்தார்கள். அந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் தனித்து போனால் படுதோல்வி அடைவோம் என்பதை மிக நன்றாகவே உணர்ந்திருந்தோம். குறிப்பாக தலைவர் அந்த கருத்தை மிக ஆழமாக புரிந்து கொண்டிருந்தார். ஆனாலும் நாங்கள் இந்த கொள்கைக்காக நாங்கள் தனிவழி போயே ஆக வேண்டும் என்ற முடிவை நாங்கள் அவரோடு ஒத்துழைப்பதில்லை என்ற முடிவு முதலெடுக்கப்பட்டது. அது ஒத்துழைப்பதில்லை என்று சொன்னால், அவர்கள் புலி என்று சொன்னால் ஒரு சரியான தரப்பை காட்ட வேண்டும் என்ற அடிப்படையிலே நாங்கள் இந்த அரசியல் இயக்கத்தை உருவாக்கி தேர்தலிலே போட்டியிடுவது என்ற முடிவெடுத்தோம். நாங்கள் மூன்று பேரும் சேர்ந்து அன்று எடுத்த வாக்குகள் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டிலே வெறும் ஆறாயிரத்தி ஐநூறு வாக்குகள். ஆனால் இருபத்தி ரெண்டாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிலே ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பாக போட்டியிட்டு இருபத்தி ரெண்டு உறுப்பினர்களை பெற்ற பொழுது அந்த மூன்று பேரும் தேர்ந்தெடுத்த வாக்குகள் அறுபத்தி ஐயாயிரத்துக்கு மேற்பட்டவை. ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரம் வரையான வாக்குகளை பெற்றிருந்தோம். ஆனால் அந்த மூன்று பேரும் சேர்ந்து ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டிலே ஒரு அணியில் நிற்கிற பொழுது கிடைத்த வாக்குகள் வெறும் ஆறாயிரத்தி ஐநூறு வாக்குகள். மிக பெரும் அவமானத்தை எங்கள் மீது ஏற்படுத்தினார்கள். மிக பெரும் துரோக பட்டத்தை சூட்டினார்கள். நாங்கள் வெறும் முட்டாள்கள், ஒரு நடைமுறை சாத்தியமற்ற விடயங்களை பற்றி பேசுகிறோம், இது ஒரு பொழுதும் சாத்தியமில்லை. புலிகளாலேயே முயன்று தோற்று போன ஒரு விடயம், எழுபத்தைந்து அந்த அறுபது அறுபத்தைந்து வருடங்களாக தமிழ் தலைவர்கள் முயன்று தோற்று போன விடயம், ஆகவே இது சாத்தியமில்லை என்று சொல்லி எள்ளி நகையாடினார்கள்.
எங்களுக்கு அது சாத்தியப்படலாம், சாத்தியப்படாமல் விடலாம். நாங்கள் அந்த முடிவை விட்டுக் கொடுக்காமல் இருந்ததுக்கு ஒற்றை காரணம் தான் இருந்தது. இந்த மண்ணிலே வடக்கு கிழக்கிலே தமிழர்கள் தங்களுடைய சொந்த காணிகளில் வாழ வேண்டுமாக இருந்தால், தமிழ் பெண்கள் சிங்கள பேரினவாத காடையர்களால் பாலியல் வல்லுறவுக்குள்ளாக்கப்படக்கூடாது என்று சொன்னால், சிங்கள பேரினவாத காடையர்களால் கொலை செய்யப்படுகின்ற நிலைமை எங்களுடைய மக்களுக்கு வரக்கூடாது என்று சொன்னால், எங்களுடைய மக்கள் பேரினவாதிகளுக்கு அடிமைகளாகாமல் இந்த மண்ணிலே வர்த்தக வியாபார ஆதிக்கத்தில் கொடிகட்டி பறக்க வேண்டுமாக இருந்தால் இந்த கொள்கைகள் அங்கீகரிக்கப்பட்டாக வேண்டும். அது அங்கீகரிக்கப்படவில்லை என்றால் நிச்சயமாக நாங்கள் அடிமை. ஆகவே நாங்கள் கேட்கிற தீர்வு கிடைக்குமா இல்லையா என்பது இரண்டாவது பிரச்சனை. இது கிடைத்தால் மட்டும்தான் தமிழருக்கு வாழ்வு. அதில் நாங்கள் நூற்றுக்கு நூறு வீதம் தெளிவாக இருந்தோம். ஒற்றை ஆட்சிக்குள் தமிழருக்கு வாழ்வு இல்லை என்பது பட்டவர்த்தனமாக எங்களுக்கு புரிந்தது. அந்த அடிப்படையிலே நாங்கள் தோற்று போனாலும் ஒரு நிலைப்பாட்டோடு நின்று தோற்று போக போவோம், அது வரலாறு பதியட்டும் என்ற அடிப்படையில் தான் நாங்கள் உண்மையிலே இந்த பயணத்தை தொடர்ந்து கொண்டிருந்தோம். இன்று இந்த தமிழ் தேசிய பேரவை உருவாக்கப்படுகின்ற சந்தர்ப்பத்திலே உண்மையிலே நான் மிகவும் பெருமை அடைகின்றேன். இந்த ஐம்பதாயிரம் மாவீரர்களுடைய தியாகங்களுக்கு ஒரு அர்த்தம் இருக்கிறது என்பதை நான் மீண்டும் மீண்டும் உணர்கிறேன். அதற்கு வலி சேர்க்கிற விதமாக ஐயா ஸ்ரீகாந்த் அவர்களுடைய இந்த ஒன்றிணைவு எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு உற்சாகத்தை கொடுக்கிறது. பொதுவாக சொல்லுவார்கள், நீங்கள் அனுபவங்களில் இருந்து பாடங்களை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று. அனுபவங்களிலிருந்து பாடத்தை கற்றுக்கொள்வது என்பது அடிமையாக போவது என்ற பாடம் அல்ல. அடிமையாக வாழக்கூடாது என்பதற்காக நாங்கள் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்றுதான் பாடங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த வகையில் பார்க்கிற பொழுது உண்மையிலே தலைவர் பிரபாகரனுக்கு முன்னதாக தமிழர்களுக்கு எப்படியான தீர்வு ஒன்று வேண்டும் என்ற நிலைப்பாட்டை எடுத்தவர் ஸ்ரீகாந்த ஐயாவினுடைய தலைவர் வி நவரத்னம் ஐயா. அறுபத்தி எட்டாம் ஆண்டிலே அவர் அந்த முடிவை எடுத்திருந்தார். நான் நினைக்கிறேன் அப்பொழுது ஸ்ரீகாந்த ஐயாவிற்கு பதினெட்டு வயது. நாவலன் அவர்களுடைய தந்தையாரும் அவரும் ஒரே பாசறையில் இருந்திருக்கிறார்கள். அப்பொழுது தமிழரசு கட்சியினுடைய மூளையாக வர்ணிக்கப்பட்டவர் we Navaratnam. ஐம்பத்தி ஐம்பது நாற்பத்தி ஒன்பது ஐம்பதிலே தமிழரசு கட்சி உருவாக்கப்பட்டதில் இருந்து அல்லது ஐம்பத்தோராம் ஆண்டு திருகோணமலை மாநாட்டிற்கு பிற்பாடுதான் தமிழரசு கட்சி முக்கியத்துவம் பெறுகிறது. அதிலிருந்து தமிழரசு கட்சியினுடைய மூளையாக வர்ணிக்கப்பட்டு வந்த we Navaratnam ஐயா ஒரு கட்டத்திலே தமிழ் செல்வநாயகம் ஐயாவை குற்றம் கூறிக்கொண்டு செல்வநாயகம் ஐயா நேர்மையற்றவர் என்ற குற்றச்சாட்டை முன்வைத்துக் கொண்டு வெளியேறி வருகிறார்.
Rajalingham தான் මේකෙන් විශේෂ.
வெளியேறி வந்து சுயாட்சி தமிழர் சுயாட்சி கழகம் என்கின்ற ஒரு கட்சியை உருவாக்குகிறார். அந்த கட்சி அது அரசு அவர்கள் அதற்கு பிற்பாடு தேர்தலில் வெற்றி பெறவில்லை. ஆனால் தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் தன்னுடைய அனுபவத்திலே தன்னுடைய வாழ்நாளிலே கூறியிருக்கிற விடயம் என்னவென்று சொன்னால், we Navaratnam ஐயா தான் தன்னுடைய தத்துவ தத்துவ ஆசிரியர் என்று சொல்லி.
அந்த அளவுக்கு அந்த தமிழ் மக்களுடைய எதிர்காலம் பாதுகாப்பாக இருக்க வேண்டுமாக இருந்தால் எவ்வாறான ஒரு அரசியல் தீர்வு எட்டப்பட வேண்டும் என்ற முடிவை அறுபத்தெட்டிலேயே எடுத்தவர் வீணவரட்னம் ஐயா. அன்று வீணவரட்னம் ஐயாவோடு இணைந்து கொண்ட ஸ்ரீகாந்தா ஐயா இன்றும் உயிர் வாழ்கிறார். ஒரு ஆயுத போராட்டத்தை கண் முன்னாலே கண்டவர், மிகப்பெரிய தியாகங்கள் இந்த மண்ணிலே நடந்ததை கண் முன்னால் பார்த்தவர், மிகப்பெரிய அளவு விலையை எங்களுடைய மக்கள் கொடுத்திருக்கிறார்கள். இந்த பதினைந்து ஆண்டுகளிலே இந்த ஆயுத போராட்டங்கள் நூற்றுக்கு நூறு வீதம் ஒடுக்கப்பட்டு ஒரு ஜனநாயக அரசியல் சூழலுக்குள் இந்த பதினைந்து ஆண்டுகள் சென்றதாக சொல்லப்படுகின்ற ஒரு சூழலிலும் அவர் இந்த அரசியலை செய்து கொண்டிருந்தவர். அவ்வாறான சூழல்கள் ஊடாக பயணித்த ஒரு மனிதன் இன்று இந்த தமிழ் தேசிய பேரவை என்ற அடிப்படையிலே ஒரு நிலைப்பாட்டுக்குள் வருகிறார் என்று சொன்னால் அவருடைய அனுபவம் தெளிவாக சொல்கிறது, தமிழ் மக்களுடைய தேசம், இறைமை, சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையில் ஒரு தீர்வொன்று எட்டப்பட்டால் மட்டும்தான் இந்த தீவிலே தமிழர்களுக்கு வாழ்வு, இல்லை என்றால் தமிழர்களுக்கு எதிர்காலம் இல்லை என்பதை ஸ்ரீகாந்த் ஐயாவுடைய அந்த இணைவு மிக தெளிவாக வெளிப்படுத்தி நிற்கின்றது. ஆகவே இது உண்மையிலே நாங்கள் பெருமைப்படுகிறோம். ஏனென்று சொன்னால் அவர் ஒரு அவர் அவருக்கு அரசியல் பிழைப்புக்காக அரசியல் நடத்துகின்ற ஒருவர் அல்ல. அவர் ஒரு தொழிலாளர், ஒரு சட்டத்தரணி, ஒரு மிக ஆங்கில புலமை உள்ள ஒருவர். இன்றைக்கு இலங்கை சட்டத்துறையிலே அவருக்கென்று ஒரு தனிப்பெயர் இருக்கிறது, தனி முத்திரை இருக்கிறது. அவர் அந்த சட்டத்துறையிலே புகழ்பெற்ற ஒருவராகவே இருக்கிறார். அரசியல் ஊடாக அவருடைய வாழ்க்கையை அவர் கொண்டு நடத்தவில்லை. தமிழ் தேசியத்திற்காக அவர் தன்னுடைய பங்களிப்பை அந்த அரசியலிலே செய்து கொண்டிருக்கிறார். அந்த அனுபவங்களின் ஊடாக அவருக்கு அந்த சட்ட அறிவு இருக்கிறது. ஒட்டியாட்சிக்குள் தமிழர்களுக்கு வாழ்வு இருக்கா இல்லையா என்பது தொடர்பாக அவருக்கு பூரணமான விளக்கம் இருக்கிறது. ஆகவே இந்த பயண பாதையூடாக அவர் வெளிப்படுத்தி நிற்கின்ற விடயம், தமிழினம் ஒன்றுபட்டு தமிழ் தேச அங்கீகாரத்தை பெற்றே ஆக வேண்டும். ஒட்டி ஆட்சிக்குள் தொடக்க புள்ளியாக நின்று ஒரு பொழுதும் இந்த இனம் முன்னுக்கு செல்ல முடியாது என்பது மிக தெளிவாக அவருடைய இணைவினூடாக வெளிப்படுத்தப்பட்டு நிற்கின்றது. உண்மையிலே நாங்கள் பெருமைப்படுகிறோம். ஏனென்று சொன்னால் நாங்கள் பொறுப்பற்ற முடிவுகளை எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் நாங்கள் எடுத்திருக்கவில்லை. இந்த மக்களுடைய நல்வாழ்வுக்காகத்தான் எங்களுடைய ஒவ்வொரு முடிவுகளும் அமைந்திருக்கிறது. இன்று இந்த வவுனியா மாவட்டம் அழிவின் விளிம்பிலே இருக்கிறது. இந்த அழிவின் விளிம்பில் இருக்கிற இந்த மாவட்டத்தை பாதுகாப்பதற்காக இன்றும் இந்த போராட்டம் ஆயுத யுத்தம் முடிந்து பதினைந்து வருடங்களுக்கு பிறகும் இளைஞர்கள் உயிர் கொடுக்க வேண்டிய ஒரு சூழலுக்குள் சென்று போராடி கொண்டிருக்கின்றார்கள். வெடுக்குநாறி மலையிலே சிங்கள பௌத்த பேரினவாத காடியர்கள் அங்கே ஒரு பௌத்த கோயிலை நிறுவி புத்தர் சிலையை வைத்ததை பௌத்தமயமாக்குவதற்கு முயற்சிகளை மேற்கொண்ட பொழுது இந்த வவுனியா மாவட்டத்திலிருந்து பல நூற்றுக்கணக்கான மக்கள் அங்கு திரண்டு அதற்கு எதிராக போராடி இருக்கிறார்கள்.
அந்த நீதிமன்றங்களில் வழக்குகள் நடைபெற்றாலும் இந்த மக்கள் போராட்டங்கள் தான் அந்த ஆக்கிரமிப்பை தடுத்திருக்கிறது. இந்த இளைஞர்கள் போராடுவதை கட்டுப்படுத்துவதற்காக இந்த தொல்பொருள் திணைக்களமும் காவல்துறையும் இணைந்து அப்பாவி இளைஞர்களை கைது செய்து அங்கே வெடுக்கினாரி மலையிலே இந்த நிற பல்வேறு பல நிறங்களிலும் திரவங்களை கரைத்துக் கொண்டு தாங்களே ஊற்றிவிட்டு அங்கிருந்த அந்த தொல்பொருள் இடங்களை சேதப்படுத்தினார்கள் என்று பொய்க் குற்றச்சாட்டுகளை சுமத்தி அவர்களை சிறையிலே அடைத்தார்கள். இந்த சிறைகளுக்குள் மிருகங்கள் கூட வாழ முடியாது இந்த வவுனியா சிறைச்சாலைக்குள். அப்படி மிருகங்கள் கூட வாழ முடியாத சிறைச்சாலைக்குள் அந்த இளைஞர்களை அடைத்ததன் மூலமாக, அந்த பூசாரியாரை அடைத்ததன் மூலமாக அவர்களை மனநோயாளியாக்குவதற்கு அல்லது நோய் தொற்றுக்குள்ளாக்கியவர்களை படிப்படியாக அணுவணு அணுவணுவாக சாகடிப்பதற்கு அர இந்த காவல்துறையும் தொல்பொருள் திணைக்களமும் ஸ்ரீலங்கா அரசு நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தது. அந்த சந்தர்ப்பத்திலே தமிழ் இனமாக ஒன்றுபட்டு அந்த கைதுக்கு எதிராக போராடியதனுடைய விளைவாக அந்த வழக்கை அவர்கள் மீளப்பெற்று அவர்களை விடுதலை செய்திருந்தார்கள். இல்லை என்று அவர்கள் மட்டுமன்று போராடி இருக்கவில்லை என்று சொல்லி சொன்னால் இன்று வெடுக்குநாறி மலையிலே குருந்தூர் மலை போன்று ஒரு புத்தர் கோயில் எழுந்திருக்கும். இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு தமிழ் மக்களுடைய தலைமை சக்தி என்று தாம்பாளத்திலே தட்டிலே வைத்து தாம்பாளத்தில் கொடுத்தது போன்று தலைமைத்த பதவியை பெற்றுக் கொண்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் இரண்டாயிரத்தி ஒன்பது வரை சிங்கள குடியேற்றங்களை புலிகள் தடுத்திருந்தார்கள். இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு கொக்கச்சாங்குளம் பகுதியிலே சிங்கள குடியேற்றங்களை செய்து பதிமூன்றாம் ஆண்டிலே ராஜபக்ச சிங்கள குடியேற்றங்களை செய்ய இரண்டாயிரத்தி பதினைந்தில் தாங்கள் இணைந்து கொண்டு வந்த நல்லாட்சி கால பகுதியில் வவுனியா சிவபிரகாச வித்தியாலயத்திலே வைத்து உறுதி கொடுக்கிற பொழுது அந்த சிங்கள குடும்பங்களுக்கு உறுதிகள் வழங்கப்படுகிறது. தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய சுமந்திரனும் செல்வம் அடைக்கலநாதன் என்று உறுதி வழங்கி வைக்கிறார்கள் மைத்திரிபால சிறிசேனவோடு சேர்ந்து. இன்று இந்த கிராமங்கள் எல்லாம் சேர்ந்து நெடுங்கேணி பிரதேச சபையிலே ஐந்து வட்டாரங்களில் பெரும்பான்மையிலே சிங்களவர்கள் பிரதிநிதிகளாக வரக்கூடிய ஒரு சூழலை தோற்றுவித்திருக்கின்றனர் என்று சொன்னால் சிங்கள பேரினவாதம் மட்டும் எங்களுடைய அழிவுக்கு காரணமாக இருக்கவில்லை. காலாதி காலமாக சிங்கள பேரினவாதிகள் எங்களுடைய தரப்பில் இருந்து விலை போகக்கூடிய சலுகைகளுக்கு அடிபணிந்து போகிறவர்களை பக்கத்திலே வைத்துக் கொண்டு அவர்களுக்கு சலுகைகளை கொடுத்துக் கொண்டு அவர்களை கைகளுக்குள்ளே வைத்துக் கொண்டுதான் இந்த அனைத்து காரியங்களையுமே ஒப்பேற்றி இருக்கிறார்கள். ஆக இந்த நிலைமை தடுக்கப்பட வேண்டுமாக இருந்தால், இந்த நிலைமை மேலும் மோசடுவதை மோசமடைவதை கட்டுப்படுத்த வேண்டுமாக இருந்தால் உங்களுடைய அணி வெற்றி பெற வேண்டும். இன்று வெடுக்குநாறி மலையிலே தமிழ் என்கின்ற ஒரு சாதாரண குடும்பத்தை சேர்ந்த ஒரு இளைஞன் போராடுகிறான் என்று சொன்னால் அவனுக்குரிய துணிச்சலையும் பக்கபலத்தையும் கொடுப்பது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் என்கின்ற ஒரு தலைவன் தன்னோடு இருக்கிறான் என்பது மட்டும்தான் அவனுக்கு அந்த நம்பிக்கையை கொடுத்தது. தவபால சிங்கவல்லர் அவர்களோடு சேர்ந்த இளைஞர்கள் அங்கே போராடுகிறார்கள் என்று சொன்னால் எங்கட கட்சி விடாது என்கின்ற ஒரு நம்பிக்கை மட்டும்தான் இருந்தது.
எங்களோட தலைமை ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லிக் கொண்டிருந்தது, எந்த சந்தர்ப்பத்திலும் சட்டவிரோதமான செயல்பாடுகளில் நீங்கள் ஈடுபடக்கூடாது, போலீசாரோடு வன்முறையில் ஈடுபடக்கூடாது, சட்டத்துக்கு மாறான எந்த செயல்பாடுகளிலும் ஈடுபடக்கூடாது, சட்டத்துக்கு உட்பட்ட வகையிலே நீங்கள் போராட்டங்களை முன்னெடுக்கிற பொழுது நிச்சயமாக மக்களும் அதற்கு பின்னால் வருவார்கள். ஆனால் சட்டத்தை மீறி சட்ட விரோதமாக நீங்கள் செயல்பாடுகளில் ஈடுபட்டால் அது மக்களை அச்சப்படுத்தும். சட்டத்துக்கு முன்னால் நாங்கள் குற்றவாளிகளாகுவோம். அது நீங்கள் இந்த தமிழ் தேசியத்துக்கு செய்கிற மிக பெரும் அநியாயமாக இருக்கிறேன் என்றால், நீங்கள் சட்டத்தின் முன் குற்றவாளிகளாக்கப்பட்டால் துணிச்சலோடு குரல் கொடுக்கக்கூடிய ஓரிரண்டு பேர் உள்ளே சென்று தண்டனை வைத்து விட்டால் அதற்கு பிற்பாடு இந்த தேசியத்துக்காக குரல் கொடுப்பதற்கு யாரும் இல்லை. இந்த கண்டிப்பான கட்டளை எங்களுடைய தலைவரிடமிருந்து தொடர்ச்சியாகவே இந்த பதினைந்து ஆண்டுகளாக எங்களுடைய உறுப்பினர்களை நோக்கி சொல்லப்பட்டுக் கொண்டே இருந்தது. அந்த அந்த நிதானமான வழிகாட்டல் எங்களுடைய உறுப்பினர்கள் இது ஒரு காரியத்தை செய்கிற பொழுது எதிரியுடைய செயற்பாடுகள் ஆத்திரப்படுத்தி ஒரு வன்முறைக்குள் செல்ல வேண்டும் என்கின்ற ஒரு சூழலை தோற்றுவித்தாலும் அவர்கள் பொறுமையாக செயல்பட்டு நாம் சட்டத்தின் முன் குற்றவாளிகள் ஆகாமல் நாங்கள் இந்த பதினைந்து ஆண்டுகளை நாங்கள் கடந்திருக்கிறோம் என்று சொன்னால், இந்த செயற்பாடுகளூடாக பல ஆக்கிரமிப்பு செயற்பாடுகளுக்கு நாங்கள் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடியதாக இருந்திருக்கிறது என்று சொல்லி சொன்னால் அதில் நன்மை அடைவது ஒட்டுமொத்தமான இனமும் தான். பச்சை சுயநலவாதிகள் கூட இதனால் பாதுகாக்கப்படுகின்றார்கள். இன நலன் அற்ற ஊரில் இருக்கக்கூடிய காணிகளிலே மண்ணள்ளி விற்கிற, கள்ள மரம் மறுத்து விற்கிறவர்கள் கூட இந்த சிங்கள பௌத்த மயமாக்கலில் இருந்து பாதுகாக்கப்படுகிறார்கள். இந்த எங்களுடைய போராட்டம் என்பது அனைவருக்காகவும் தான் இருக்கிறது. பேரினவாதிகள் வருகிற பொழுது இந்த கள்ள மரத்தை மரம் மரத்து விற்கிறவர்களும், இந்த கள்ள மண்ணள்ளி விற்கிறவர்களும், இந்த போலீசாருக்கு லஞ்சம் கொடுத்து மேலதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்து தான் இந்த இன கூட்டி கொடுத்து தாங்கள் பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவ்வாறு அவர்கள் பிழைப்பு நடத்தி கொண்டிருந்தாலும் பேரினவாதம் ஒரு சிங்கள ஆக்கிரமிப்பை குடியேற்றத்தை செய்கிற பொழுது இவர்களிடம் லஞ்சம் பெற்ற போலீசாரோ அந்த அரசு அதிகாரிகளோ வந்து நின்று சொல்லி, இல்லை இவர்கள் நல்லவர்கள், இவர்கள் சிங்களவருக்கு சார்பானவர்கள், இவர்களுடைய காணிகளை விட்டுவிடுங்கள் என்று சொல்லி சொல்ல போவது கிடையாது. எல்லோருடைய காணிகளும் தான் பறிபோகும். ஆக இந்த இருப்பை பாதுகாத்தல் என்பது சகல சுயநலவாதிகளுக்கும் ஆகவும் சேர்த்துத்தான் இந்த போராட்டம் நடைபெறுகிறது. இந்த போராட்டத்தை முன்னெடுத்துக் கொண்டிருப்பவர்கள் பதினைந்து ஆண்டுகளாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் தலைமையிலே நிற்கின்றவர்கள் தான். இதிலே ஸ்ரீகாந்த ஐயா, சிவாஜிலிங்கம் ஐயா போன்றவர்கள், நாவலன் போன்றவர்கள் இந்த அணிகளுக்குள்ளே இருந்து கொண்டு இந்த போராட்டங்களுக்கு பல சந்தர்ப்பங்களிலே ஒத்துழைப்பு கொடுத்திருக்கிறார்கள். அதனால் தான் இந்த போராட்டங்கள் ஏதோ ஒரு வகையிலே வெற்றி பெற்றிருக்கிறது. நாங்கள் அவர்களுக்கு நன்றி கூறுகிறோம். நிச்சயமாக நான் இதையெல்லாம் ஏன் சொல்கிறேன் என்று சொல்லி சொன்னால், மக்களால் அங்கீகரிக்கப்பட்டவர்கள் வாகனங்களிலே குளிரூட்ட குளிரூட்டப்பட்ட வாகனங்களில் வீதியால் செல்கிற பொழுது சாதாரண மக்கள் தெருவிலே நின்று ஒரு பொழுதும் போராடப் போவதில்லை. இந்த மக்களால் அங்கீகரிக்கப்பட்டவர்கள் மக்களுக்கு முன்னால் நிற்க வேண்டும். நாங்கள் நீங்கள் உங்களுடைய பொருளாதாரத்தை இழக்க வேண்டாம், உங்களுடைய உயிரை நீங்கள் இழக்க வேண்டாம், ஒன்றையும் நீங்கள் இழக்க தேவையில்லை. நேர்மையாக அந்த இடத்தில் போய் நில்லுங்கள், மக்களை நிதானமாக வழிநடத்துங்கள், ஒரு சட்டவிரோத செயல்பாட்டிற்கு எதிர்ப்பு தெரிவியுங்கள். தொண்ணூறு விதமான பிரச்சனைகளை உங்களால் கட்டுப்படுத்தக்கூடியதாக இருக்கும். மனச்சாட்சியை தொட்டு சொல்லுங்கள், இந்த ஆக்கிரமிப்புகள் நடக்கிற பொழுது எத்தனை பேர் அந்த இடங்களில் நிற்கிறார்கள்? தையிட்டி என்று எடுத்துக்கொண்டால் தையிட்டியை எதிர்க்கின்றவர்கள் எத்தனை பேராக இருக்கிறார்கள்? இருபதாம் ஆண்டிலிருந்து இருபத்தி நான்காம் ஆண்டு வரைக்கும் பதினெட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள். அந்த பதினெட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களிலே கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினுடைய தலைமையிலே ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களாக ரெண்டே ரெண்டு பேர் மாத்திரம்தான் அந்த போராட்டங்களிலே நிற்கிறோம். அரசுக்கு ஏன் பயம் பெற வேண்டும்? ஏன் அரசு பின்வாங்க வேண்டும்? ஏன் இவர்கள் தங்கள் சாராக வாங்கியிருக்கிறார்கள், பெட்ரோல் செட் வாங்கியிருக்கிறார்கள், மாமன் மச்சானுக்கு வந்து வேலைவாய்ப்பு பெற்றிருக்கிறார்கள், இப்படி இன்னொரு என்ன சலுகைகளை பெற்றிருக்கிறவர்கள் தங்களுக்கு நெருக்கடி கொடுக்க மாட்டார்கள் என்கின்ற ஒரு நம்பிக்கையோடு அரசு இருக்கிறது. ஆனாலும் மக்கள் சக்திக்கு ஒரு வலிமை இருக்கிறது. அந்த மக்கள் சக்தி ஏ உறுதியாக நின்றால் ஏதோ ஒரு இடத்தில் நிச்சயமாக வெற்றி பெறும். குருந்தூர் மலையிலே ஒரு சட்டவிரோதமாக ஒரு விகாரை கட்டப்பட்டது. அதற்கு எதிராக அங்கிருந்தவர்கள் சில வழக்குகளை போட்டார்கள். ஆனாலும் அதற்கு எதிராக ஒரு காத்திரமான போராட்டத்தை முன்னெடுத்து முன்னெடுத்தது தமிழ் தேசிய மக்கள் முன்னணி செயற்பாட்டாளர்கள் தான். ஏனையவர்கள் அதிலே பங்கெடுத்தார்கள். அதனுடைய விளைவு ஒரு கட்டத்திலே ஒரு நீதிபதி, ஒரு தமிழன், ஒரு தமிழனர்வோடு அந்த போராட்டக்காரர்களுக்கு மதிப்பளிக்கின்ற விதமாக தன்னுடைய கடமையை செய்ய முற்பட்டார். அதாவது ஒரு கட்டுமானம் கட்டுவதாக இருந்தால் அது விகாரையாக இருக்கலாம், தேவாலயமாக இருக்கலாம், சைவ கோயிலாக இருக்கலாம். ஒரு கட்டுமானத்தை கட்டுவதற்கு சட்டபூர்வமாக அனுமதிகள் பெறப்பட்டிருக்க வேண்டும். அந்த அனுமதிகள் பெறப்பட்டிருக்கவில்லை. ஆகவே இது ஒரு சட்டவிரோதமான கட்டுமானம் என்ற ஒரு தீர்ப்பை கொடுத்தார். அவர் அந்த இடத்தில் தான் அந்த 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 நீதிமன்றத்திலிருந்து அவர் இடமாற்றலாகி சென்றிருக்கலாம், அல்லது அவர் அரசு விரும்புகிற ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கலாம். ஆனால் அவர் அப்படி செய்யவில்லை. சட்டவிரோத கட்டுமானம் நிறுத்தப்பட வேண்டும் என்று சொன்னார். அதற்கு பிற்பாடு சில காலங்கள் கழித்து அங்கே சட்ட மேல் கட்டுமானங்கள் நடைபெற்றது. அந்த இடத்துக்கு அவர் போய் அதை பார்க்க போகிற பொழுது அவருக்கு எவ்வளவு அழுத்தங்கள் இருந்தது. அதற்கு மாறாக தீர்ப்பு செல்ல வேண்டாம் என்று சொல்லி அங்கே சென்றார், பார்த்தார். தன்னுடைய தீர்ப்புக்கு மாறாக கட்டுமானங்கள் எழுந்திருந்ததை அவதானித்து இந்த மக்களுடைய போராட்டங்களை தன்னுடைய மனதிலே நிறுத்தி அவர் தெளிவாக துணிந்து சொன்னார், மேலும் கட்டப்பட்டிருக்கிற அத்தனையும் சட்டவிரோதம் என்று சொல்லி ஒரு விஷயத்தை சொன்னார். சட்டவிரோதம் என்று தான் சொன்னார்.
அரசியல் தலைவர்கள் நேர்மையாக இருந்தால் அதிகாரிகளும் தங்களுடைய உயிரை பணயம் வைத்து கடமையாற்ற தயாராக இருக்கிறார்கள். மக்களும் தங்களுடைய உயிரை பணயம் வைத்து இந்த இருப்பை பாதுகாப்பதற்காக உழைப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். அதற்கு முல்லைத்தீவு நீதிபதி சரவணராஜா நல்ல ஒரு எடுத்துக்காட்டு. ஆனால் அந்த சரவணராஜா அவ்வாறான ஒரு பாதிப்பை சந்திக்கிற பொழுது அறுதி பெரும்பான்மையை கொண்டிருந்த தரப்புகள் எவ்வாறு செயல்பட்டிருந்தார்கள்? அதற்கு பின்னர் நாடாளுமன்றத்தில் அவர்களுடைய செயற்பாடுகள் எவ்வாறு இருந்தன? அவர்கள் அரசை முழுமையாக கொண்டு கொடுத்தார். வந்த வரவு செலவு திட்டங்கள் அனைத்தையும் ஆதரித்தார்கள். வரவு செலவு திட்டத்தை எதிர்த்த ஒரே ஒரு மனிதன் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மாத்திரம்தான். ஆகவே அவ்வாறு உறுதியாக நிற்கக்கூடிய ஒரு தரப்பை பலப்படுத்த வேண்டியது மக்களுடைய கடமை. அந்த கடமையை மக்கள் சரியாக செய்தால் நீங்கள் ஒவ்வொருவரும் இந்த சபைகளிலே வெற்றி பெற்று மக்கள் பிரதிநிதிகள் ஆவீர்களாக இருந்தால் நீங்கள் மக்களால் தெரிவு செய்த பிரதிநிதிகள் என்ற அடிப்படையிலே உங்களுடைய கருத்துக்களுக்கு ஒரு பெருமதி இருக்கிறது. கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கு பின்னால் நீங்கள் எல்லோரும் தெரிவு செய்யப்பட்டவர்களாக இருக்கிறீர்கள் என்று சொன்னால் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினுடைய கருத்துக்களுக்கு ஒரு பெருமதி இருக்கிறது. அதை சர்வதேச சமூகம் புறக்கணிக்க முடியாது. அவை நீங்கள் ஆற்ற வேண்டிய கடமை என்பது மக்களிடம் சென்று இந்த நியாயங்களை சொல்லுங்கள். இந்த சைக்கிள் சின்னத்திலே இன்று லட்சியத்தின்பால் ஒன்றுபட்ட தலைவர்கள் ஒன்று கூடி சேர்ந்திருக்கிறார்கள் என்பதை சொல்லுங்கள். ஐயா ஸ்ரீகாந்தா, ஐயா சிவாஜிலிங்கம், ஐயா கே வி தவராசா, இங்கே நாவலன், ஐயா ஐங்கரநேசன், ஐயா அருந்தவபாலன் போன்ற தமிழ் தேசியத்தின்பால் உறுதி கொண்டவர்கள் தமிழரசு கட்சிக்குள் இருந்து கொண்டு அந்த கட்சியினுடைய தவறுகளை நெஞ்சுக்கு நேரே சுட்டிக்காட்டியவர்கள் அல்லது வேறு தரப்புகளோடு இருந்து கொண்டு அந்த தரப்புகளுடைய பிழைகளை சுட்டிக்காட்டியவர்கள். உண்மையிலே இங்கே எங்களுடைய தலைவர் சுட்டிக்காட்டியது போன்று இந்த இப்பொழுது இந்த அனுர அரசு வந்த பிற்பாடு வரவு செலவு திட்டம், முதலாவது வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்பட்ட பொழுது அந்த வரவு செலவு திட்டத்தின் இரண்டாவது வாசிப்பை செல்வம் அடைக்கலநாதன் ஆதரித்து வாக்களித்தார், சங்க கட்சியினுடைய தலைவர். அந்த சந்தர்ப்பத்திலே துணிச்சலோடு தமிழ் தேசிய கட்சியினுடைய தலைவர் ஸ்ரீகாந்த ஐயாவும் சிவாஜிலிங்கம் ஐயாவும் மிக துணிச்சலோடு செல்வம் அடைக்கலநாதன் கேள்வியை கேட்டு, இது ஒரு மிக தவறான செயற்பாடு, இந்த வரவு செலவு திட்டத்தில் ஒன்றுமே இல்லை, மாறாக சிங்கள பௌத்த மயமாக்கல் தீவிரப்படுத்தப்படுகிறது, ஆகவே நீங்கள் இதை ஆதரித்தமைக்காக நீங்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும், மூன்றாவது வாசிப்பை எதிர்த்து வாக்களிக்க வேண்டும் என்று சொல்லி அவர் அரசிடம் கடமைப்பட்டவர் முடியாது என்று சொல்லிவிட்டார். அவர்கள் வெளியேறினார்கள். உண்மை இது இந்த இது இதுதான் ஒரு கொள்கை அடிப்படையில் ஒன்று சேர்ந்து செயல்படுவதில் எந்த தவறும் அல்ல. ஒன்று சேர்ந்து செயல்பட வேண்டும். ஆனால் ஒன்று சேர்ந்து செயல்படுவது என்ற பெயராலே தவறான முடிவுகளுக்கு ஒத்துழைக்க இயலாது.
அந்த வகையிலே உண்மையிலே அவர்களுக்கு நாங்கள் தலையை சாய்த்து நன்றி சொல்கிறோம். நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், இன்றைக்கு வடக்கு மாகாணத்துக்கு அபிவிருத்திக்கு நிதி இல்லை. ஆனால் கீழ் மல்வத்து ஓயா, அனுராதபுரம் மாவட்டத்திலிருந்து வார மல்வத்து ஓயா, மாதுர் ஓயா, கீழ் மல்வத்து ஓயா நீர்த்தேக்க திட்டம், அந்த நீர்த்த நீர்ப்பாசன திட்டத்தில் வவுனியா மாவட்டத்தில் வந்து ஆயிரத்தி ஐநூறு சிங்கள குடிய குடும்பங்களை குடியேற்றுறதுக்கு ஒரு முயற்சி நடக்குது. என்னென்னு கேட்டால் அந்த கீழ் மல்வத்து ஓயா திட்டத்தில் அனுராதபுரத்தில் இந்த தந்திரி மலைக்கு கிட்ட வந்து ஒரு நீர்த்தேக்கம் அமைக்கப்படுகிறது. அந்த நீர்த்தேக்கம் அமைக்கிறதால கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்கள் தங்களுடைய நிலங்களை இழப்பதாக அரசு ஒரு கணக்கொன்றை போடுகிறது. அவர்களுக்கு காணிகள் செட்டிக்குளம் பகுதியிலே வழங்கப்படுவதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனால் உண்மையிலே இந்த கீழ்மல்வத்தோயா திட்டத்தின் மூலம் அங்கே தந்திரிமலை பகுதியில் அமைக்கப்படுகிற அந்த நீர்த்தேக்கத்தின் கீழே வெறுமனே பதினைந்து குடும்பங்கள் மாத்திரம்தான் நிலங்களை இழக்கிறது. அந்த பதினைந்து குடும்பங்களும் முஸ்லீம் குடும்பங்கள், ஒரு குடும்பம் கூட சிங்கள குடும்பம் இல்லை. ஆனால் இந்த நீர்ப்பாசனம், கட்டுக்கரை குளத்துக்கு தண்ணியை கொண்டு செல்கிறோம், மன்னாருக்கு குடிநீரையும் ஏனைய நீர்ப்பாசனத்தை ஏற்படுத்துகிறோம் என்ற பெயரிலே சர்வதேச நிதி நிறுவனங்களுடைய உதவியிலே அவர்கள் உருவாக்குகிற இந்த திட்டத்தின் கீழே எங்களுடைய பிரதேசத்திலே ஒரு பாரிய சிங்கள குடியேற்றம் வருகிறது. இதை சுட்டிக்காட்டுவதற்கு முதலிடம் பெற்ற செல்வம் அடைக்கலநாதன் அது மக்களுக்கு பல நன்மைகளை கொண்டிருப்பதால் ஆதரித்தேன் என்று சொல்லி நியாயப்படுத்திக் கொண்டு அந்த வரவு செலவு திட்டத்தை ஆதரிக்கிறார் என்று சொன்னால் சர்வதேச சமூகத்திற்கு முன்னால் அரசுக்கு அரசை பாதுகாக்கிறார். அனுரகுமார ஒரு இன வெறியினுடைய மொத்த உருவம். இன்று நாங்கள் ஒரு மிகப்பெரும் ஆபத்தில் இருக்கிறோம். ஏனென்று சொன்னால் இதற்கு முன்னர் இருந்த அரசாங்கங்கள் நேரடியாக இந்த யுத்த குற்றங்களோடு சம்பந்தப்படுகிறார்கள். ஆனால் இவர்கள் அந்த அரசில் அரசாங்கத்திற்கு ஆதரவு தெரிவித்து இராணுவத்துக்கு ஆட்களை திரட்டி கொடுத்திருந்தாலும் அரச பதவிகளில் இருந்து நேரடியாக அந்த யுத்த குற்றங்களுக்கு சம்பந்தப்பட்டவர்கள் என்று சுமத்த முடியாத ஒரு நிலைமை இருக்கிறது. அவ்வாறான நிலைமையிலே இவர்கள் ஒரு புதியவர்கள், பழசெல்லாத்தையும் மறந்து நாட்டை ஒன்றிணைத்துக் கொண்டு செல்லக்கூடியவர்கள் என்ற ஒரு மாய தோற்றம் கட்டியெழுப்பப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த மாய தோற்றத்தின் ஊடாக தமிழர்களை தம்மசப்படுத்தி தமிழர்கள் மீது நடந்த இனப்படுகொலைக்கு விசாரணை வேண்டாம் என்று தமிழர்களை கொண்டே சொல்ல வைக்கிற முயற்சிகள் தான் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்கே இனப்பிரச்சனை இல்லை, அபிவிருத்தி தான் பிரச்சனை, அபிவிருத்தி செய்தால் எல்லா பிரச்சனைகளும் முடிந்துவிடும் என்று சொல்லி தமிழர்களை கொண்டே சொல்ல வைக்கிற ஒரு செயற்பாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பௌத்த கோயில்கள் கட்ட பட்டது என்று சொன்னால் இது முந்தியே இருந்தது, இது இடிக்கப்பட தேவையில்லை, தமிழர்கள் இதை வரவேற்கிறார்கள் என்று தமிழர்களை கொண்டே சொல்ல வைக்கின்ற செயற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. விரலை வைத்து கண்ணை குத்துகின்ற செயற்பாட்டை மிக கச்சிதமாக செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த செயற்பாடுகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டுமாக இருந்தால் எங்களுடைய பிரதேசங்களை நாங்களே ஆளுகின்ற ஒரு நிலைமை உருவாக வேண்டும். பேரினவாத கட்சிகள் இந்த மண்ணில் இருந்து விரட்டி அடிக்கப்பட வேண்டும். பேரினவாத கட்சிகளுக்கு முகவர்களாக இருக்கின்றவர்கள் இந்த மண்ணிலிருந்து விரட்டி அடிக்கப்பட வேண்டும். தமிழ் தேசியத்தின்பால் லட்சியத்தால் ஒன்றுபட்டிருக்கிற சக்திகள் வெற்றி பெற வேண்டும். அந்த சக்திகள் நீங்கள் தான். உங்களுடைய வெற்றி தான் தமிழ் தேசியத்தினுடைய வெற்றி. ஆகவே நீங்கள் துணிந்து சென்று மக்களிடம் சொல்லுங்கள், தமிழ் தேசியத்திற்காக மிக நீண்ட காலமாக உழைக்கின்ற உழைத்து வந்த சக்திகள் இன்று ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள். இவர்களோடு நாங்கள் திரண்டிருக்கிறோம். ஆகவே நீங்கள் அகில இலங்கை தமிழ் காங்கிரசினுடைய சைக்கிள் சின்னத்துக்கு வாக்களிப்பதன் மூலம் கிராமத்திலே ஊழலை கட்டுப்படுத்துவதற்கு எங்களுக்கு வாய்ப்பை கொடுங்கள், இலஞ்சத்தை கட்டுப்படுத்துவதற்கு வாய்ப்பை கொடுங்கள், பாரபட்சத்தை கட்டுப்படுத்துவதற்கு வாய்ப்பை கொடுங்கள், சாதி வேறுபாடுகள் சமய வேறுபாடுகளை கட்டுப்படுத்தி ஒரு சமத்துவமான நீதி நியாயமான ஒரு நிர்வாகத்தை ஏற்படுத்துவதற்கு எங்களுக்கு வாய்ப்பை கொடுங்கள். இங்கே கிராம மட்டத்தில் அது நடக்கிற அதே வேளையில் தேசிய மட்டத்திலே இந்த தலைவர்கள் இணைந்து தமிழ் தேசியத்தை விட்டுக் கொடுக்காமல் ஒட்டியாட்சியை நிராகரித்து தமிழ் தேசம் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு தீர்வுக்காகவும் எங்கள் மீது நடந்த இனப்படுகொலைக்கு ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணையை வலியுறுத்துவதற்காகவும் உறுதியாக செயல்படக்கூடியவர்களை நாங்கள் பலப்படுத்தக்கூடியதாக இருக்கும். ஆகவே இம்முறை சைக்கிள் சின்னத்துக்கு வாக்கு வாய்ப்பு கொடுங்கள் என்பதை நீங்கள் மக்களிடம் சென்று கேளுங்கள். இங்கே பலர் மிகச் செல்வாக்கானவர்கள் இருக்கிறீர்கள். சிலவேளைகளில் நல்லவர்கள், நேர்மையானவர்களான பிரபல்யம் இல்லாதவர்களும் இருக்கிறீர்கள். ஆகவே இங்கே அந்த கொஞ்சம் முகமறிந்தவர்கள் ஏனைய வட்டாரங்களுக்கும் சென்று நீங்கள் அங்கிருக்கக்கூடிய வேட்பாளர்கள் யார் என்பதை பார்க்காமல் இந்த லட்சியத்துக்கு இந்த இந்த அமைப்பினுடைய தலைவர்களையும் இந்த அமைப்பினுடைய பதினைந்து ஆண்டுகால செயற்பாடுகளையும் மனதிலே வைத்துக் கொண்டு சைக்கிள் சின்னத்துக்கு வாக்களிக்க சொல்லி கேளுங்கள். இந்த சந்தர்ப்பத்தை எங்களுக்கு கொடுக்குமாறு கேளுங்கள். இந்த இன அழிப்பில் இருந்து எங்களுடைய தேசத்தை மீட்டெடுப்பதற்கு இந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் உங்களுடையதாக்கிக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நிச்சயமாக உங்களுடைய வரலாற்று கடமையை நீங்கள் ஆற்றுவீர்கள் என்கின்ற ஒரு நம்பிக்கையோடு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
உரையாற்றி சென்ற.